ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான வெற்றியை நான் நிறைவேற்றி கொடுப்பதற்காகத்தான் இப்பொழுது நான் வந்துள்ளேன். இனி நீ சற்றும் எதிர்பாராத விதத்தில் உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகின்றது. அதன் மூலமாகவே நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்துக் கொடுக்க போகிறேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்தது நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என மன கஷ்டங்களுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகாதே. அடிக்கடி நீ கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டால் அதற்கு பின் உன் நியாயமான கண்ணீருக்கு மதிப்பு இல்லாமல் போகிவிடும். எதற்கெடுத்தாலும் கவலைப்படவோ கண்ணீர் விடவோ நீ இது நாள் வரை கடந்து வந்த உன் வாழ்வில் எதற்காக நீ துன்பப்பட்டாய், எதற்காக நீ துயரப்பட்டாய் என்பதை யோசித்துப்பார். இனி உன் வாழ்வில் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காமல் தடுக்கலாம் அல்லவா? தேவையில்லாமல் கண்டதையும் நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு எதை உன்னால் செய்ய முடியவில்லையோ, எதை உன்னால் பெற முடியவில்லையோ அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. உனக்கு துணையாய் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருந்து நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைவசம் நிச்சயம் ஒப்படைப்பேன். இளமையில் நீ சேமித்து வைப்பதின் மூலமாக அது முதுமையில் உனக்கு கை கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு உன்னுடைய முதல் செலவானது சேமிப்பாக இருக்கும்படி பார்த்துக்கொள். ஒரு பொழுதும் அடுத்தவர் கையை நம்பி வாழக்கூடிய அந்த நரக வாழ்க்கை வேண்டாம் என் செல்லமே. உனக்கு குடும்பம் இருக்கிறது, நிறைய பொறுப்புகள் இருக்கிறது, நீ செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் உனக்கென ஒரு சிறு சேமிப்பை உனக்கு பக்கபலமாக வைத்துக்கொள். அது ஒரு பொழுதும் உன்னை துன்பத்தில் மாட்டாமல் காப்பாற்றும் என்பதை உணர்ந்து கொள். உன்னை நீயே கேள்வி கேட்காத வரையிலும் உன் தவறுகளை எப்படி உன்னால் திருத்திக் கொள்ள முடியும்? நீ செய்வதில் சில விஷயங்கள் தவறாய் நடந்து முடிகின்றது என்பதையும், சில விஷயங்கள் நீ தோற்று போய் வருத்தப்படுகிறாய் என்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என்றாவது நீ செய்த தவறு என்ன என்பதை பற்றி சிந்தித்திருக்கிறாயா? உன் மனம் என்பது விசித்திரமாகத்தான் இருக்கிறது. கிடைக்காததை நினைத்து மனம் நிறைவடையாமல் இருக்கிறாய். உன் கலக்கமும் கஷ்டமும் போதும் என் செல்லமே. உனக்கு கிடைக்காததை இப்பொழுது கிடைக்கச் செய்வேன். நீ ஆசையாய் எதிர்பார்த்த விஷயத்தில் உன்னை ஏமாற்றம் அடையச் செய்யாமல் உன் எதிர்பார்ப்புகளை அப்படியே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். நீ யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டாம். நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரித்து விடுமா என்ன? எது எப்பொழுது கிடைக்க வேண்டுமோ, எது எப்பொழுது நடக்க வேண்டுமோ அது அதன்படி நடக்கும் என்று நிச்சயம் நம்பிக்கையோடு அதை அதை முடித்து கொடுக்கும் பொறுப்பை என் வசம் ஒப்படைத்துவிட்டு உன் வேலைகளை மட்டும் செய்து கொண்டிரு.
உன்னுடைய ஆஞ்சநேயரின் அருளாலேயே நிச்சயம் நீ நினைத்ததை நடத்தி கொடுப்பேன். நீ ஆசைப்பட்டதையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என் செல்லமே. சற்றும் எதிர்பார்க்காத அதிசயம் உன் வாழ்வில் நிகழ்வதற்காக காத்து கொண்டே இருக்கிறது. இதோ வானவில் வாழ்க்கையில் மின்னலை போல வந்து போகும் உன் கனவுகளை எல்லாம் இப்பொழுது நனவாய் நான் மாற்றிக் கொடுக்க போகிறேன். நீ கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்களிலும் காதுகளில் கேட்கும் சொற்களையும் நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு கெட்டதை தூக்கி போட்டுவிடு. வலுக்கட்டாயமாக எந்த மனிதர்களையும் எந்த உறவுகளையும் பிடித்து வைக்க நினைக்காதே. ஏனெனில் எதையெல்லாம் நீ பிடித்து வைக்க ஆசைப்படுகிறாயோ அதுதான் உன்னை விட்டு முதலில் விலகிச் செல்லும். விலகுபவரையும் விலகக்கூடிய விஷயங்களையும் அப்படியே விட்டுவிடு. உனக்கானதும் உனக்கான உறவுகளும் நிச்சயம் உன்னை தேடி வரும்படி உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் துணை இருப்பேன் என் செல்லமே. உன்னை கண்டு கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மையும் கூட ஊமையாக நிற்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நீயும் அப்படியே ஒதுங்கி நின்றுவிடு. உன்னை யார் எந்த அளவிற்கு தூரமாக வைக்கிறார்களோ அதே தூரத்தில் நீயும் இருந்து விட்டால் உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன். இந்த உலகம் என்பது பிறக்கும் போது சிரிப்போடு வரவேற்கும், விலகும் பொழுது அழுது கொண்டே வழி அனுப்பி வைக்கும். அப்படிப்பட்ட உறவுகளிடம் நீ எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எதையும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எதையும் நான் மனிதர்களிடம் கொடுக்கவில்லை என் செல்லமே. உனக்கான உதவிகளையும் மற்றவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதே. உனக்கான எல்லா வகை உதவிகளையும் செய்வதற்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வை கொடுப்பதற்கும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் நீர் போல எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்றார் மாதிரி உன்னுடைய சூழ்நிலைகள் இருந்தால், எல்லா சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் வாழ பழகி கொண்டால் உன் வாழ்க்கை நிச்சயம் நிம்மதியானதாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். அதை விட்டுவிட்டு இது எனக்கு சரி வராது, அது எனக்கு பொருந்தாது, என்னால் இங்கு இருக்க முடியவில்லை, என்னால் தாங்க முடியவில்லை என்று நீ வருந்திக் கொண்டே இருந்தால் எப்படி உன்னால் நிம்மதியாக வாழ முடியும்? உன்னிடம் செல்வம் இருந்தால் அதை கொண்டு நான்கு பேரையாவது சந்தோஷமாக வாழவை. உன்னிடம் கல்வி அறிவு இருந்தால் அதை பத்து பேருக்கு சொல்லிக் கொடுத்து சரியாக சிந்திக்கவை. கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் பெற்றதற்கான பலனாக ஏதாவது ஒன்று இருக்கும்படி பார்த்துக்கொள் என் செல்லமே. தன்னம்பிக்கையும் துணிச்சலும் உன்னிடம் இருப்பதால் தான் எல்லா சூழ்நிலையிலும் சமாளிக்க நான் உனக்கு துணை நிற்கப் போகிறேன். நம்பிக்கை ஒளி உனக்குள் மங்கி போய்விட்டால் வாழ்க்கை எனும் இருள் உன்னை பயமுறுத்தி கொண்டே இருக்கும் என்று உணர்ந்து கொள். உனக்குள் எந்த ஒரு நம்பிக்கை ஒளியும் குறையாத அளவிற்கு தைரியமாய் உன் வாழ்க்கையை வாழப்பார். ஒரு பொழுதும் எந்த விஷயத்தை நினைத்தும் மனம் தளர்ந்து மனம் தளர்ந்து போய்விடக் கூடாது என் செல்லமே. எல்லா வகையிலும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நான் துணை நிற்பேன் என்று நினைத்து கொண்டு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்யப்பார். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் மற்றவர்களிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், எங்கே எதை செய்ய வேண்டும் என உன்னுடைய வார்த்தைகளை சல்லடை செய்து வைத்துக் கொண்டால் அது நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு உதவிகரமாக இருக்கும். நீ நினைத்த விஷயங்களையும் அதை சிறப்பாய் செய்து முடிக்க முடியும். எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் நடத்தி கொடுப்பேன். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதே. அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உன்னை துன்பம் என்னும் பள்ளத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். கொஞ்சம் நிதானமாக இரு என் செல்லமே. எக்காலத்திலும் பொய் என்னும் ஆடையை நீ போட்டுக் கொள்ளாதே. அது ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் உன்னை ஆபத்தில் மாட்ட வைத்துவிடும். அதிகாரத்தை விட எல்லா மனிதர்களிடமும் நீ அன்பாய் அணுகிப்போ. நிச்சயம் நீ செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக உன்னிடம் இரு உன்னிடம் இருப்பவர்கள் உன்னை நன்றாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள் மனதையும் நீ சுலபமாக ஆட்சி செய்து விடலாம். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பயந்து கொண்டே இருப்பதை காட்டிலும், தவறாக நடந்து விடுமோ என்று யோசித்துக் கொண்டே இருப்பதை காட்டிலும், என்னதான் நடக்கிறது பார்த்து விடலாம் என தைரியமாக முட்டி மோதிப்பார். எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம் என்று புரிந்து கொள்வாயே என் செல்லமே. நீ யாரையோ நினைத்து அவர்களுக்காக உருகி உருகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்கள் வேறு யாரோ ஒருவருக்காக உன்னை உதாசீனம் செய்துவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாய் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். மனிதர்களின் மனமே இப்படித்தானே. யார் எப்பொழுது என்ன செய்வார்கள், எதை நினைப்பார்கள் என சொல்ல முடியாது அல்லவா? உன்னை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை விட அவர்களுக்கு தகுந்தாற்போல் நீ இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. அவர்கள் மனதை நீ சரியாக புரிந்து கொள்ளவும் இல்லை, உன்னுடைய அன்பையும் அனுசரணையும் சரியாக புரிந்து கொள்ளவும் இல்லை. உறவுகள் காயப்படுத்தும் பொழுது கூட உன் மனது வலிக்கவில்லை. ஆனால் காயப்படுத்திவிட்டு அவர்கள் செய்யும் செயலுக்கு நியாயம் கற்பிக்கும் போதும் உன்னிடம்தான் இருக்கிறது என குற்றம் சாட்டும் பொழுதுதானே அது உனக்கு மிகவும் வலிக்கிறது. என்னுடைய அன்பு பிள்ளையே, வருந்தாதே, உனக்கானதை நான் நடத்தி கொடுப்பேன். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக மாறும்படி உன் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்தத்தான் போகிறேன். எல்லோரிடமும் பாசம் வைத்தது தப்பு கிடையாது. ஆனால் பாசத்தின் அருமை தெரியாதவர்கள் மீது நீ பாசம் வைத்தாய் அல்லவா, அதுதான் இப்பொழுது தப்பாகிவிட்டது. வாழ்க்கையை எப்பொழுதும் கற்றுக்கொள் என் செல்லமே. வெறுப்பவர்களை தேடி போகாதே, அவர்களுக்காக உன் வாழ்க்கையை வீணாக்காதே. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.